வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி செந்தில் பாலாஜியின் ஜாமீன் முடிவடையக்கூடிய நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சுமார் ஐநூற்றி ஐம்பது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் நானூற்றி ஐம்பது சாட்சிகளை தயார் செய்திருந்த நிலையில் அதில் நூற்றி ஐம்பது சாட்சிகள் அந்தர்பல்டி அடித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதாவது அந்தர்பல்டி அடித்திருப்பது என்னவென்றால், செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக சாட்சிகள் மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதால் மீதமுள்ள சாட்சிகளை மட்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார்கள். அவர்கள் கூறுகின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகளை ஆராய்ந்து நீதிபதி மீண்டும் அவருக்கு ஜாமீனை கொடுப்பாரா அல்லது புழல் சிறையில் அடைக்கப்பட்டால் அவரது அமைச்சர் பதவி தானாக முன்வந்து மீண்டும் செந்தில் பாலாஜி இரண்டாவது முறை பதவியை ராஜினாமா செய்வாரா என்ற பல்வேறு குழப்பங்களும் நீடிக்கப்பட்டு வருகிறது. சரி, இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது என்பதை இந்த வீடியோ மூலமாக நாம் பார்க்க போகிறோம். சாட்சிகள் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கூறினால் நீதிமன்றமும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கினால் நிச்சயம் ஏழு முதல் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கப்படலாம். அல்லது அவரது சொத்துக்களை மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டு தேதி குறிப்பிடாமல் நீதிமன்றம் ஒத்திவைப்பு செய்யலாம். இதன் மூலம் அவர் நீதிமன்ற காவலில் நீட்டிக்கப்படலாம். கடந்த பதினைந்து மாதங்கள் சிறையில் எப்படி அடைக்கப்பட்டாரோ அதேபோல் குற்றவாளி என்று உறுதிப்படாமல் அவர் நீதிமன்ற காவலிலேயே உறுதிப்படுத்தப்படுவார் என்றும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாவதாக, செந்தில் பாலாஜி அவர்கள் அனைத்து சாட்சிகளுக்கு எதிராக ஆதாரங்கள் தான் யோக்கியன்தான் என்பதை நிரூபித்துவிட்டால் நிச்சயம் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து முழுமையாக விடுபடுவார். அதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பல தகவல்களையும் பல்வேறு நடவடிக்கைகளையும் தனிப்பட்ட முறையில் செந்தில் பாலாஜிக்கு ஃபேவராக ஆதரவாகவே செய்திருப்பதாக ரகசிய தகவல் ஒன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, ஏன், எவ்வாறு, எதற்கு என்ற பல கேள்விகள் இதன் மூலமாக எழலாம். கோபாலபுரத்தின் குடும்பத்தினருக்கு சரியான வரவு செலவு கணக்குகளை முறையாக காண்பிப்பதில் செந்தில் பாலாஜியை தவிர வேறு யாரும் கிடையாது என்றே கூறலாம். அவர் சிறையில் இருந்த பொழுது மு க ஸ்டாலினால் நிம்மதியாக கூட இருக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் கொடுக்கின்ற வரவு செலவு கணக்கு அவருடைய துறைக்கு மட்டுமல்ல, பிற துறைகளுக்கு மட்டும் அனைத்தையும் ஒத்த ஆளா நின்று கணக்குகளை காட்டக்கூடிய வகையில் தான் அவரது திறமை இருந்தது. அதற்காகத்தான் அவருக்கு பணம் வரக்கூடிய இலாக்காவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குகிறது என்பதை.